நாயின் சாகச பயணம். ஒரு அழகான கிராமத்தில் பொன்னி என்ற நாய் வாழ்ந்தது. பொன்னி ஒரு பழுப்பு நிற நாய். அதன் நீலமணியான கண்கள் எப்போதும் ஆர்வத்துடன் ஜொலித்தன. கிராமத்து வீட்டின் வாசலில் உட்கார்ந்து மாலை காற்றில் உறங்குவது பொன்னியின் பிடித்த நேரம். ஒருநாள் பொன்னி தன் எஜமானன் முரளியின் கையில் இருந்த எலும்புக் கூடையைப் பார்த்தது. அந்த சுவையான வாசனை பொன்னியை மயக்கியது. ஆனால் கூடை உயரமான மாடிக் கட்டிலின் மீது வைக்கப்பட்டிருந்தது. பொன்னி முடிவு செய்தது, எப்படியாவது அந்த எலும்பை எடுத்தே ஆக வேண்டும். பொன்னி மெதுவாக கட்டிலை நோக்கி சென்றது. ஒரு பாய்ச்சலில் மேலே ஏறியதும் கட்டில் ஆடியது. கூடை கீழே விழுந்து எலும்புகள் தரையில் சிதறின. பொன்னி ஒரு எலும்பை வாயில் பிடித்து பாய்ந்து வெளியே ஓடியது. முரளி சிரித்தபடி, பொன்னி, உன் தந்திரம் எனக்கு தெரியும் என்று கூவினான். பொன்னி தோட்டத்து புல்வெளியில் ஒளிந்து தன் வெற்றியை ரசித்தது. அந்த நாளிலிருந்து கிராமத்தில் எல்லோரும் அவனை தந்திர நாய் என்று அழைக்கத் தொடங்கினர். பொன்னியோ தன் எலும்புடன் மகிழ்ச்சியாக உறங்கியது.